வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் மஞ்சப்பை பயன்படுத்த நகராட்சி சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பொள்ளாச்சியில் அண்ணா பேருந்து நிலையம் மற்றும் கூடுதல் நிலையத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் பயணிகள் வந்து செல்கின்றனர். தினந்தோறும் பேருந்து நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் தண்ணீர் பாட்டில், பிளாஸ்டிக் கவர்களை ஆங்காங்கே வீசி செல்வது வாடிக்கையாகிவிட்டது. பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் ஆணையாளர் குமரன் முன்னிலையில் கூடுதல் பேருந்து நிலையத்தில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தும் நெகிழி பைகளுக்கு மாற்றாக மஞ்சப்பை பயன்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி தண்ணீர் பாட்டில்கள், குளிர்பான பாட்டில்கள் பேருந்து நிலையத்தில் வீசி செல்லாமல் இருக்க மறுசுழற்சி செய்வதற்கு ஏதுவாக பாட்டில்களை சேகரிப்பதற்கு குப்பை தொட்டி அமைக்கப்பட்டது. இதில் நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன், 29வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஃபாத்திமா அக்பர் உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்றனர். வால்பாறை அடுத்த கேரளா எல்லையில் KSRTC பயணிகள் பேருந்தை வழிமறித்து சேதப்படுத்திய காட்டு யானை கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த தமிழக கேரளா எல்லைகளான சாலக்குடி பகுதியில் யானைகளின் புகலிடமாக விளங்கக்கூடிய அப்பகுதியில் எந்நேரமும் யானைகள் உலா வருவது வழக்கம். கேரள அரசுக்கு சொந்தமான பேருந்தை ஓட்டி வரும் பொழுது ஓட்டுநர் மற்றும் பயணிகள் பீதியில் பயணித்தனர். நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்ட நிலையில் சாலக்குடியிலிருந்து மழுக்கப்பாறை நோக்கி வந்த அரசு பேருந்தை தாக்குவதற்கு ஆக்ரோஷமாக வந்து தாக்கியதில் இதில் பேருந்து ஓட்டுநர் லாவகமாக பேருந்தை இயக்கியதால் பயணிகள் ஓட்டுநருக்கு பாராட்டுகளும் நன்றிகளையும் தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களில் செல்பவர்கள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் என கேரள வனத்துறை எச்சரிக்கை செய்துள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. ஆனைமலை அடுத்து அங்கலக்குறிச்சி ஜே ஜே நகர் கருப்பராயன் கோவில் கும்பாபிஷேக விழா. ஆனைமலை அடுத்து ஜே ஜே நகர் பகுதியில் புதிதாக கருப்பராயன் கோவில் கடந்த சில மாதங்களாக கட்டப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டு நாளை காலை 8 மணி முதல் 9 மணி வரை கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் இன்று மாலை 4 மணி அளவில் அங்கலக்குறிச்சி மாகாளியம்மன் கோவில் இருந்து கருப்பராயன், விநாயகர், கன்னிமார், மகாமுனி, நாகாத்தம்மன் சிலைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அங்கலக்குறிச்சியில் உள்ள முக்கிய வீதிகளில் வழியாக 50க்கும் மேற்பட்ட முளைப்பாரிகளுடன் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கும்மியாட்டத்துடன் ஊர்வலமாக புறப்பட்டு பின்னர் ஜே ஜே நகர் சென்றடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வாக்காளர் அடையாள அட்டை வழங்கும் முகாம். கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 18 வயது பூர்த்தி அடைந்த மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையின்படி வாக்காளர் அடையாள அட்டை வழங்கும் முகாம் வால்பாறை வட்டாட்சியர் அருள்முருகன் தலைமையில் மண்டல இயக்குனர் கோவிந்தராஜன் மற்றும் மாவட்ட மதுவிலக்கு பிரிவு துணை ஆட்சியர் ஜோதி சங்கர் முன்னிலையிலும் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள அட்டை எவ்வாறு முக்கியம் என்பதை மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்து அதன் பின்னர் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாதாகைகள் ஏந்தி வால்பாறை முக்கிய வீதிகளின் வழியாக பேரணியாக வந்தனர். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.